Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நெருப்பினை அணைப்பதற்காக நமக்கு உதவக்கூடிய நீரிலிருந்து நெருப்பையே உற்பத்தி செய்ய முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதனை சாத்தியப்படுத்தியுள்ளார் ஒரு தமிழர். பற்றி எரியும் நெருப்பை அணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் நீரிலிருந்தே நெருப்பை உற்பத்தி செய்யும் இந்த ஆராய்ச்சி உலகச் சந்தையை பொருளாதார அளவில் மாற்றி அமைக்கும் சக்தியாக கருதப்படுகிறது. உலகிலேயே முதல் முறையாக பச்சை தண்ணீரில் எரியும் அடுப்பினை கண்டுபிடித்துள்ள அந்த பெருமைக்குரிய தமிழர் யார், எவ்வாறு இது அவருக்கு சாத்தியமானது என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்காக ஆர்வத்துடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். நீரிலிருந்து ஹைட்ரஜனை தயாரிக்க முடியும் என்பது 100 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறியப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் அந்த ஹைட்ரஜனை எரிசக்தியாக பயன்படுத்த முடியவில்லையே என்ற குறை நீண்ட நெடுங்காலமாகவே நமக்கு இருந்து வருகிறது. அந்த குறையை போக்க பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து ஒரு தீர்வை கண்டுபிடித்திருக்கிறார் தமிழகத்தைச் சேர்ந்த பேலூர் ராமலிங்கம் கார்த்திக். சேலம் மாவட்டம் பேலூரைச் சேர்ந்த இவர் தண்ணீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்து எடுத்து அதன் மூலம் எரிசக்தியை உருவாக்கி சாதனை படைத்துள்ளார். 20 ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவில் நீரை எரிபொருளாக மாற்றி அதன் மூலம் கேஸ் அடுப்பு மட்டுமின்றி வாகனங்கள் மற்றும் ஜெனரேட்டர் வரை இயக்குவதற்கான சூழலை உருவாக்கியுள்ளார் இவர். தன்னுடைய தனித்துவம் மிக்க படைப்பு குறித்து மத்திய அரசிடம் அனுமதி இவர் கோரியிருப்பதாகவும், மத்திய அரசின் உரிமம் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் ஜனவரி 2026ஆம் ஆண்டு முதல் இது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் ராமலிங்கம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ராமலிங்கம் கார்த்திக் இந்த கண்டுபிடிப்பிற்கு பின்னணியில் திரைப்பட நடிகரும் பாஜகவின் நிர்வாகியுமான சரத்குமாரின் பங்களிப்பும் உள்ளது. நீரிலிருந்து எரிசக்தி தயாரிக்கும் நிறுவனத்தின் செயல் இயக்குநராக இருக்கும் சரத்குமார் ராமலிங்கத்தின் படைப்பு குறித்தும் அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் மத்திய அரசு அதிகாரிகளிடம் விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைத்துள்ளார். உலக அளவில் பொருளாதாரத்தில் 4வது நாடாக இருக்கக்கூடிய இந்தியா இந்த கண்டுபிடிப்பை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தால் மேலும் முன்னேற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு அவர் வைத்துள்ள பெயர் HONC, அதாவது heads on oxygen no carbon gas.
இந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபியூயல் திட்டம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் இந்த HONC case ஆனது எரிபொருள் தயாரிப்பு நிறுவனம் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த காணியாம் முருகம்பாளையம் பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது. 1 லிட்டர் தண்ணீர் மூலம் ஒரு மாத காலத்திற்கு அடுப்பை எரிய வைக்க முடியும். 18 கிலோவாட் மின்சாரம் மூலமாக 1 கிலோ ஹைட்ரஜன் தயாரிக்க முடியும். எந்த விதமான கார்பன் உமிழ்வும் இல்லாததால் சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. வீடு, தொழிற்சாலை என தேவைக்கு ஏற்ப நாம் உற்பத்தி செய்து கொள்ளலாம். இது தீப்பிடிக்காது என்பதனால் இது மிகவும் பாதுகாப்பான எரிபொருளாக கருதப்படுகிறது. வாகனங்களுக்கு நேரடி எரிபொருளாக இதனை பயன்படுத்தலாம். தற்போது 1 கிலோ ஹைட்ரஜன் தயாரிப்பதற்கு ரூபாய் 450 முதல் ரூபாய் 500 வரை செலவாகும் என ஆய்வுகள் கூறுகின்றன. இதனை பேக்கரி, மருத்துவமனை, உணவகம், தொழிற்சாலை ஆகியவற்றில் பயன்படுத்தலாம். குறிப்பாக திருப்பூர் போன்ற ஜவுளி தொழிற்சாலைகள் ஆண்டுதோறும் பல லட்சம் டன் விறகினை எரிபொருளாக பயன்படுத்துகின்றன. அதற்கு பதிலாக வெறும் 60 லிட்டர் தண்ணீரே போதுமானதாக இருக்கும். கசிவு ஏற்படாமல் தடுக்கும் 27 பாதுகாப்பு சென்சார்கள், ரிட்டர்ன் வால்வுகள் போன்ற நவீன பாதுகாப்பு முறைகளும் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால் இது மிகவும் பாதுகாப்பான ஒரு எரிபொருளாக கருதப்படுகிறது. புதுப்பிக்கத்தக்க மாற்று எரிசக்தியாக சுத்தமான நீரை பயன்படுத்தி இயற்கை வளங்களை அழிக்காமல், சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல், விபத்துக்கள் ஏற்படா வண்ணம் பாமர மக்களும் பயன்படுத்தும் வகையில் மிக குறைந்த மின் பயன்பாட்டு செலவில் உருவாக்கப்பட்டுள்ள நீரில் எரியும் அடுப்பை இவர் கண்டுபிடித்துள்ளது உண்மையிலேயே மிக பெரிய பாராட்டுக்கு உரியது. இனிவரும் காலங்களில் எரிபொருள் தேவைக்காக நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தும் கொடுமைகள் வெகுவாக குறைந்துவிடும். கடந்த 100 ஆண்டுகளில் சூரிய சக்தியை மின்சாரமாக மாற்றும் சோலார் பேனல்களை தவிர வேறு எதுவும் எரிசக்தி வளத்திற்கு மாற்றாக கண்டுபிடித்ததாக வரலாறு இல்லை. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வஞ்சிப்பாளையம் முருகம்பாளையத்தில் ஹன்க் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. ஹன்க் கேஸ் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புதிய கண்டுபிடிப்பின் அறிமுக நிகழ்ச்சி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு 19ஆம் நாள் அன்று நடைபெற்றது. முதன்மை விஞ்ஞானி போலூர் ராமலிங்கம் கார்த்திக் செயல்முறை விளக்கம் அளித்தார். இதில் நடிகரும் ஹன்கேஸ் நிறுவனத்தின் முதன்மை இயக்குனருமான சரத்குமார், ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் KR Nagarajan ஆகியோர் பங்கேற்று புதிய கண்டுபிடிப்பை அறிமுகப்படுத்தினர். முன்னொரு காலத்தில் ரயில், விமானம் போன்ற புதிய கண்டுபிடிப்புகளை மக்கள் சந்தேகத்தோடுதான் பார்த்தார்கள். ஆனால் பின்னர் அதனை சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொண்டனர். அதே போல இந்த எரிபொருள் மாற்றமும் ஆரம்பத்தில் பல கேள்விகளை எழுப்பினாலும் விரைவில் மக்கள் புரிந்து கொண்டு இதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாக நடிகர் சரத்குமார் அவர்கள் கூறியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் வனம் இயக்குநர்கள் மற்றும் அறங்காவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைவரும் ஆசைப்படுவது என்னவென்றால், ராமலிங்கம் கார்த்திக்கை நாம் பாராட்ட வேண்டும், இதில் எந்தவித ஐயமும் இல்லை. மேலும் அவர் பணத்திற்கு விலை போகாமல், தன் கண்டுபிடிப்பை விலைக்கு விற்காமல் இருக்க வேண்டும். இவரது கண்டுபிடிப்பை தடை செய்வதற்கு பெரும் பணம் படைத்தவர்கள் மற்றும் இதனால் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டாக சேர்ந்து இவரை ஒரே அமுக்காக அமுக்க தயாராக இருப்பார்கள். ஏற்கனவே ராமர் மூலிகை பெட்ரோல் சமாச்சாரம் கூட இதுபோன்று நடந்ததுதான் என்பதை நாம் நன்றாக அறிவோம். ஆக தமிழனுக்கு புதிய கண்டுபிடிப்பு என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அந்த புதிய கண்டுபிடிப்பை பரவலாக்குவதே ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பை செயல்படுத்துவதன் மூலம் அனைத்து இல்லத்தரசிகளின் மனதிலும் இவர் காலம் காலமாக பல தலைமுறைகளுக்கு நிற்பார் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஹாங் கேஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் விரைவில் தனது உற்பத்தியை பெருக்கும் திட்டத்துடன் அரசு அமைப்புகள், தொழிற்சாலைகள் மற்றும் ஆய்வு நிறுவனங்களுடன் இணைந்து பசுமை எரிபொருள் உற்பத்தியை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. LPG case அல்லது புதை வடிவ எரிபொருள் ஆகியவற்றை போல அல்லாமல் ஹான்க் கேஸ் ஆனது எரிபொருளை தேவையான போது மட்டுமே உற்பத்தி செய்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது இதன் தனிப்பெரும் சிறப்பாகும். இந்த ஹாங் கேஸின் பயன்பாடுகள் வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு அப்பாற்பட்டவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீராவி விஷயாளி ஸ்டீம் டர்பைன் ஜெனரேட்டர்ஸ் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கும் வாகனங்களுக்கான பாதுகாப்பான, திறமையான மற்றும் மாசற்ற எரிபொருளை வழங்குவதன் மூலம் ஆட்டோமொபைல் துறையிலும் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை இந்த எரிபொருள் ஏற்படுத்தும். ஹாங் கேஸ் ஜெனரேட்டர்களுக்கு ஆற்றல் உண்டு என்பது நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். இந்த புதிய தொழில்நுட்பம் தூய்மையான எரிசக்தி மற்றும் நிலையான எதிர்காலத்தை நோக்கிய இந்தியாவின் பயணத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமையும் என்ற கருத்தில் முள்ளின் முனையளவும் முரண்பாடில்லை என்ற பேருண்மையை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.